ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கடிச்ச கதையா? அங்க தொட்டு இங்க தொட்டு செந்தில் பாலாஜியில ஆரம்பிச்சு அதுக்கப்புறமேட்டு ஜெகத் ரட்சகன் வீட்டுக்கு போய் அதுக்கப்புறமேட்டு ஐ பெரியசாமி, அதுக்கப்புறம் அண்ணன் பொன்முடி, இப்படி பல பேரை கை வச்சுட்டு கட்ட கடைசியா திமுகவினுடைய தலைமை பொறுப்புல மிக உயர்ந்த சீனியராக இருக்கக்கூடிய ஐயா பெரும் மதிப்பிற்குரிய துரைமுருகன் அவர்களுடைய வீட்டுல இடி வந்து அமலாக்கத்துறை சோதனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா ஒரு செய்தி நேற்று வெளியாச்சு. உண்மையிலுமே அமலாக்கத்துறை வந்து திமுகவை மிரட்டுறதுக்காக இந்த வேலையை செய்யறாங்களா, இல்ல உண்மையிலுமே இவர்கள் எல்லாரும் வந்து அயோக்கியர்கள், இவங்கெல்லாம் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாங்க, அவங்க பல கமிஷன் அடிச்சு வச்சிருக்கிறாங்க, அந்த காசை எடுத்து தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற இடைத்தேர்தல் அப்போ அந்த மக்களுக்கு பணம் கொடுப்பதற்காக வச்சிருந்தாங்க அப்படின்னு இடி வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக உள்ள வந்திருக்குமோ? அனைத்துறவுகளுக்கும் அசுரன் வணக்கம். திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்த உடனே பெரிய குதூகலமாக திமுக வந்து வளர்ந்துரும், அடுத்து வந்து இருநூறு இடங்களுக்கு மேல ஆட்சியை வந்து நாங்க தான் பிடிக்க போறோம் அப்படின்னு ஒரு பக்கம் திமுகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து மேடை போட்டு பேசிட்டு இருக்காரு. தூத்துக்குடியில எல்லாம் போய் டீ காப்பி எல்லாம் குடிச்சிட்டு பட்டா பச்சி போண்டான்னு தின்ட்டு நல்ல வாழ்க்கையை சொகுசு வாழ்க்கையாக வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு கீழே இருக்கிற அமைச்சரவையில இருக்கிற மிக முக்கியமான சீனியர் துரைமுருகன், அவர் வந்து அண்ணா காலத்தினுடைய அமைச்சரவையிலையும் இருந்துட்டாரு, கருணாநிதியினுடைய அமைச்சரவையிலையும் இருந்துட்டாரு, ஸ்டாலினுடைய அமைச்சரவையிலையும் இப்ப இருந்துட்டாரு, அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அமைச்சரவை வந்துச்சுனாலும் அதுலயும் நான் இருப்பேன், ஏன் இன்பநிதி அமைச்சரவை வந்தா கூட நான் அதுல அடிமையா தான் இருப்பேன் அப்படின்னு அடிமையாக இருக்கிறதையே பெருமையாக பேசி திமுக கழகத்துக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்நாளையும் அர்ப்பணித்த ஒரு மிகப்பெரிய சீனியர் துரைமுருகன். அவருடைய வீட்டுல அமலாக்கத்துறை சோதனை அப்படிங்கும் பொழுது திமுகவில் இருக்கிற உடன்பிறப்புகளுக்கு வந்து ஒரு பேர் அதிர்ச்சியா இருந்துச்சோ இல்லையோ, நமக்கு பார்க்கும்பொழுது பேர் அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா அவர் எல்லாத்தையும் லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணக்கூடியவர். அமைச்சர் துரைமுருகனை வந்து நீங்க சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. அவர் எல்லாத்தையும் அப்படி சாதாரணமாக கடந்து போவார். வட்டாட்சியர் தலைமையில ஒரு குழு போட்டு அவங்க தான் வந்து துப்பாக்கி சூடு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்பொழுது வட்டாட்சியராவது கொட்டாட்சியராவது அந்த மாதிரி நிறைய தக்லைஃப் கொடுத்திருக்காரு. பெரியார் வந்து நீ என்ன ஆளுங்க அப்படின்னு என்கிட்ட சாதி கேட்டு தான் முதல்ல பேச ஆரம்பிச்சாரு அப்படின்னு பல உண்மைகளை அப்பப்ப போட்டு உடைக்கிறதுல துரைமுருகன் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷலிஸ்ட். அப்படிப்பட்ட அவருக்கு இந்த நெருக்கடி வருமா? அவருடைய மகன் எம்பி பாராளுமன்றத்துக்கு வேட்பாளராக நிறுத்தப்படுறாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அப்ப வந்து வீட்டுல வந்து கட்டுக்கட்டா பணம் வச்சிருந்தாங்க. அதுவும் இருநூறு ரூபா ஊப்பிகளுக்கு சரியா பணப்பட்டுவாடா செய்வதற்காக இருநூறு ரூபா நோட்டாவே மாத்தி வச்சிருந்தாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. அவருடைய வீட்டில இருந்து கட்டுக்கட்டாக பணங்கள், அந்த வீட்டுக்கு பின்னாடி காம்பவுண்ட் சுவருக்கு பின்னாடி வந்து கட்டுக்கட்டா பணம் இருக்கு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையம் அதை எல்லாத்தையும் சீஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வேலூர் நாடாளுமன்றத்துக்கு மட்டும் தேர்தலை நிறுத்தி வச்சாங்க. அதுக்கப்புறமேட்டு மறுதேர்தல் வச்சாங்க, இடைத்தேர்தலாக வச்சாங்க. அந்த இடைத்தேர்தலையும் பணப்பட்டுவாடா கொடுக்கப்பட்டு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குதுல்ல, அந்த குற்றச்சாட்டுக்கு உரிய கதிர் ஆனந்த் அப்படிங்கிறவர் அவர் தான் மறுபடியும் வேட்பாளராக நிற்கிறாரு. அவரை வந்து நீங்க தகுதி நீக்கமோ தேர்தல் ஆணையம் வந்து நீங்க பணப்பட்டுவாடா செய்வதற்கு பணம் வச்சிருந்தீங்க உங்க வீட்டுல இருந்து ஆதாரத்தோட கட்டுக்கட்டா இருநூறு ரூபா நோட்டு இவ்வளவு பணம் இருக்கு, அதனால நீங்க வேட்புமனு தாக்கல் செய்யறதுல உங்களுக்கு வந்து நாங்க தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து தகுதி நீக்கமோ அல்லது நீக்கமோ எல்லாம் பண்ணல. தேர்தல் ஆணையம் வந்து நாடக கம்பெனி தானே, அது எப்போதும் நாடகம் போடும், நாடகத்தை ரசிக்கும், அந்த மாதிரி ஒரு நாடக கம்பெனி, அது அது செய்யல, சரி விட்டுருவோம். அப்ப அந்த பணம் எங்கிருந்து வந்துச்சு, எந்த சோர்ஸ், எதனால அதை வீட்டுல பதுக்கி வச்சிருந்தீங்க அப்படின்ற விசாரணை கிட்டத்தட்ட ஐந்தாண்டு காலம் முடிந்து அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு இப்ப ஒரு வருஷம் ஆக போகுது, ஆறு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்ப அந்த குறித்தான விசாரணையை அமலாக்கத்துறை தொடங்கி இருக்கு. இப்ப அமலாக்கத்துறை இதை தொடங்கி இருக்கான நோக்கம் என்னவா இருக்கும்? திமுகவை மிரட்டி பார்க்கறதுக்காக கூட இருக்கலாம்ல. இப்ப திமுகவில் இருக்கிற வட்டாரங்கள்லாம் அதான் சொல்றாங்க, செந்தில் பாலாஜி வீட்டுக்கு ரைடு போனதோ, ஜெகத்ரட்சகனுடைய கல்லூரிக்கு போனதோ, ஏவாவேலுடைய கல்லூரிக்கு போனதோ, அவங்களுடைய மகன் நடத்துகின்ற கல்லூரிகளுக்கு போனதோ, இது எல்லாமே திமுகவை அடிபணிய வைப்பதற்காக, திமுகவை மண்டியிட வைப்பதற்காக, திமுகவை மிரட்டுவதற்காக அப்படின்னு திமுகவில் இருக்க கழக உடன்பிறப்புகள் எப்போதும் அவங்க பேசுறது உண்டு. ஆனா இந்த ரைடை பார்க்கும்பொழுது உண்மையிலுமே திமுகவை அச்சுறுத்துவதற்காக. ஏன்னா திமுகங்கிற கட்சி இங்க நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு, மக்கள் நல்ல செல்வ செழிப்போட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, மக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அண்ணா பல்கலை பிரச்சனை பிரச்சனை எல்லாம் கூட ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஏன்னா குற்றவாளியை கைது செஞ்சுட்டாங்க, அவர் மீது குண்டாஸ் போட்டுட்டாங்க, அதனால வந்து அந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்துருச்சு. இப்படி மக்கள் சுபோகமாக, அதுவும் குறிப்பாக மகளிர், பெண்கள் தமிழ்நாட்டில் பாதுகாப்பா வாழக்கூடிய இந்த சூழல்ல இந்த மாதிரி மிரட்டி பார்த்து இப்படி அடிபணிய வைக்கிறது சரியா அப்படின்னு ஒரு உண்மை கழக உடன்பிறப்புகள் நம்மள்ட்ட பேசினாங்க. நமக்கு என்ன தோணுது, விஜயகாந்த் அவர்கள் தான் அடிக்கடி சொல்லுவாரு, எனக்கு வந்து எந்த பயமும் கிடையாது, மடியில கனம் இருந்தாதான் வழியில பயம் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதுபோல உங்கள்கிட்ட மடியில கனம் இல்லை, அப்புறம் ஏன் இவ்வளவு கொதிக்கிறீங்க, ஏன் மிரட்டினா பயந்துருவோம் அப்படின்னு நீங்க பயப்படும், அதாவது அமலாக்கத்துறை வந்து பயமுறுத்துறாங்க அப்படின்ற அந்த ஸ்டாண்டுக்கு நீ ஏன் வரணும்? என்கிட்ட ஒண்ணும் இல்லை, நாங்க யோக்கிய வாங்க, நாங்கெல்லாம் வந்து எம்எல்ஏ சம்பளத்தை வாங்கி எம்பி சம்பளத்தை வாங்கி அதை வச்சு தான் நாங்கள் வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கோம், அதை வச்சு தான் கல்லூரிகள் கட்டியிருக்கோம், அதை வச்சு தான் பினாமிகளுக்கு வந்து பணம் கொடுத்துருக்குறோம், அதாவது அவங்களுடைய கடனுக்கு அவங்களுடைய தேவைக்கு நாங்கள் வந்து பணத்தை கொடுத்து வச்சிருக்கிறோம். முழுக்க முழுக்க வீட்டில் வந்து செலவுக்கு இருந்து மளிகை ஜாமான் வாங்குறதுலேருந்து பால் பாக்கெட் வாங்குறதுலேருந்து எல்லாமே நாங்கள் உழைச்சி தின்ன காசு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்க ஏன் பயப்பட போறீங்க? ஏன் உங்களை பாஜக பயமுறுத்தணும்னு நினைக்க போது, அமலாக்கத்துறை வந்து உங்களை ஏன் பயமுறுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்ப இதுல இருந்தே தெரியுது நீங்க யோக்கியவான்கள் இல்ல. பணம் கொடுப்பதற்கு தேர்தலில் மக்களுக்கு வாக்குக்கு பணம் கொடுப்பதற்கு வீட்டில் வச்சிருந்தது உண்மை. அந்த விசாரணையை அப்பவே நடத்துங்க அப்படின்னு நம்ம கோரிக்கையெல்லாம் வச்சோம். ஆனா அப்ப நடத்தல. ஆனா இப்ப ஐந்து ஆண்டுகள் கழித்து, இப்ப ஐந்தரை ஆண்டுகள் கழிச்சு அந்த விசாரணையை தொடங்கி இருக்கிறாங்க. நேற்று இடத்து நேற்று வந்து மூணு இடத்துல ரெய்டு. அதுல ஒண்ணு வந்து அமைச்சர் துரைமுருகனுடைய வீடு, இன்னொன்னு கிங்ஸ்டன் கல்லூரி அப்படிங்கிற ஒரு கல்லூரி, அது யார் நடத்துறா என்னங்கிறதெல்லாம் பின்னாடி உங்களுக்கு தெரியும். அதே போல விவசாய அணி செயலாளராக திமுகவினுடைய வேலூர் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் பூஞ்சோலை சீனிவாசன், இந்த மூணு பேர் வீட்டில் ரைடு நடத்ததாக நேற்று அமலாக்கத்துறை சொல்லியிருந்தாங்க. அதுல குறிப்பாக கல்லூரியில நேற்று காலையில தொடங்கின விசாரணை, அங்க தொடங்கின அந்த அமலாக்கத்துறை சர்ச் இப்ப வரைக்கும் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நொடி வரை அங்க இருந்து ரெய்டு முடிஞ்சதாக எந்த தகவலும் வரல. அதே போல இந்த பூஞ்சோலை சீனிவாசன் அப்படிங்கிற நபர் இருக்கார்ல, அவர் வந்து துரைமுருகனுடைய நெருங்கிய உறவினராம். அந்த நெருங்கிய உறவினர் வீட்டில் இருந்து கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய் பணத்தை கைப்பற்றதாக அமலாக்கத்துறை ஒரு பக்கம் தகவல் சொல்லியிருக்காங்க. இன்னும் முழுமையான தகவல் வரல, வேறு என்ன ஆவணங்கள் சிக்கி இருக்கு. ஏன்னா நேற்று வந்து இதே பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டில் ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் ஒன்று சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்துச்சு. அப்ப இப்போ வந்து இருபது லட்சம் ரூபாய் பணமும் கைப்பற்றி இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதே போல அந்த கல்லூரி, அந்த கல்லூரியில சர்ச் போயிட்டே இருக்கு, அங்கேயும் பணம் கைப்பற்றப்பட்டதாகவும் அது இல்லாம நிறைய ஆவணங்கள் வந்து அதுல எடுக்கப்பட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இதுல இன்னொரு பக்கம் அமைச்சர் துரைமுருகன் வீடு அங்க ரெய்டு போயிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா நேற்று மாலை வரை ரெய்டு நடக்கவே இல்லை. என்ன காரணம்? அமலாக்கத்துறை ஒருவேளை திமுக சொல்வது போல பயமுறுத்துவதற்காக, திமுகவை அடிபணிய வைப்பதற்காக, திமுகவை மண்டியிட வைப்பதற்காக, ஏற்கனவே அவங்க பாஜக மண்டிட்டவங்க தானே, கூட்டணி வச்சவங்க தானே, சரி விடுங்க புதுசா என்ன பண்ண போறாங்க, அப்படி மண்டியிட வைப்பதற்காக இந்த வேலையை செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தா வீட்டை பூட்டிட்டு பூட்டின வீட்டு முன்னாடி நீ என்னடா பண்ணுவ அப்படின்ட்டு அமைச்சர் துரைமுருகன் சென்னையில இருந்து வரவே இல்லை. அதே போல பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற கதிரானந்த் பாராளுமன்றத்தில் போய் அவர் ஆற்றிய உரைகள்ல ரொம்ப டயர்ட் ஆயிட்டாப்ல. அந்த கதிரானந்த் வந்து அவரும் அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் லிப்ஸ்டிக் போட்டா தான் தெரிவாங்க. ஏன்னா பெண்கள் வந்து நீங்க இன்னைக்கு ஒப்பனையோட மேக்கப் எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்கன்னா அது வந்து நாங்க கொடுக்குற ஆயிரம் ரூபா தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இதே கதிரானந்த் பேசினார். நம்ம கூட சொன்னோம், நம்ம லிப்ஸ்டிக் வாங்கி தரோம், நீ உங்க அப்பாவும் நல்லா போட்டுக்கோங்க, நல்லா வாய் வந்து இது உதடு செக்கச்சவேர்னு இருக்கும், நல்லா பார்க்க பப்புன் மாதிரியே இருப்பீங்க அப்படின்லாம் விமர்சனங்களே வச்சோம். அப்படி கதிரானந்த் பாராளுமன்றத்தில் அவர் ஆற்றிய உரைகள் அதுல டயர்டாகி அவர் துபாய்க்கு போயிட்டார் இன்ப சுற்றுலா. அந்த இன்ப சுற்றுலாவுக்கு போனவர் உடனடியாக கிளம்பி வர முடியாதுல்ல, ஏன்னா ஃபிளைட் டிக்கெட் உடனே கிடைக்காது. இப்படி ஆள் இல்லாத நேரத்தில் அமலாக்கத்துறை போய் சோதனை பண்றேன்னு போய் நிற்கிறாங்களே, இது உண்மையிலுமே திமுகவை பயமுறுத்துறதுக்கு நம்ம எடுத்துக்க முடியுமா? முழுக்க முழுக்க அப்பட்டமான நாடகம். பிஜேபியை வைத்து திமுக வந்து இங்க பயமுறுத்தப்படுவதாகவும் அச்சுறுத்தப்படுவதாகவும் வெளியில காட்டிக்கிட்டு அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை திசை திருப்பணும், இந்த பிரச்சனையை வந்து மடைமாற்றி எல்லாரும் திமுகவை மிரட்டுறாங்க பாருங்க. ஐயோ பாவங்க துரைமுருகன், ஐயோ பாவங்க கதிரானந்த், ரெண்டு பேரும் நல்ல பப்ளி மாசு மாதிரி இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு போய் ரெய்டு பண்ணி, செந்தில் பாலாஜியாவது திடகாத்திரமா காலைல வாக்கிங் போகக்கூடிய ஆளு, காலைல நல்லா நடந்து போகக்கூடிய ஆளு, அவருக்கே நெஞ்சு வலி வர்ற அளவுக்கு அமலாக்கத்துறை சோதனை நடத்தி அவருக்கு விசாரணை நடத்தினாங்கன்னா இவரெல்லாம் ஏற்கனவே நடக்கிறதுக்கே தயங்குவாப்ல அமைச்சர் துரைமுருகன், கதிரானந்த், அவங்க ரெண்டு பேரும் வந்து நடப்பாங்களா உருளுவாங்களானே தெரியாது. அப்படிப்பட்ட இது அதை வந்து நம்ம கேலி கிண்டலா சொல்லலை, இது இப்போ வயது, அந்த வயது மூப்பின் காரணமாக அவங்களால நடக்க முடியலன்னு வச்சுக்குவோம். அப்படிப்பட்ட ஒரு வயதான முதியவரை துன்புறுத்துறதுக்காக அமலாக்கத்துறை வந்திருக்கு அப்படின்னு நம்ம எல்லாம் பேசணுமா? அதுக்காக போடப்பட்ட நாடகம் தான். அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் நேற்று இரவு ஏழு மணி வரைக்கும் எந்த சோதனையும் நடைபெறல. ஏழு மணிக்கு மேல, அதாவது ஆறரை மணிக்கு மேல கதிரானந்த் வந்து அங்கிருந்து அபிஷியலா ஒரு மெயில் ஒன்று அனுப்புறாங்க. ஏன்னா அமலாக்கத்துறை சோதனை பண்றாங்கன்னா வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட நபர் யாராவது வீட்டுக்குள்ள இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்களுடைய அனுமதியோடு இன்னும் ஒருத்தர் அங்க அவங்க அப்ரூவலோட ஒருத்தவங்க இருக்கணும். அப்படி பார்க்கும்போது பக்கத்தில் இருக்கிற இன்னொரு மாவட்ட செயலாளர் அவர்கிட்ட சாவியை கொடுத்து விட்டு தொடங்க, அவருக்கு வந்து நான் முழு அதிகாரம் தர்றேன், நீங்க எது கைப்பற்றினாலும் இல்லை அங்கே எதுவுமே இல்லைனாலும் நீங்க அவரும் பா முன் பார்வையில் அவருடைய கண் பார்வையில் நீங்க எல்லாத்தையும் செய்யுங்க அப்படின்னு அங்கிருந்து மெயில் அனுப்பியிருக்கிறாரு. அந்த மெயிலின் அடிப்படையில் அமலாக்கத்துறை நேற்று ஏழு மணிக்கு சோதனை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கடப்பாறை எடுத்துட்டு போனது, இந்த கோடாலி எடுத்துட்டு போனது, இந்த சுத்தியல் எடுத்துட்டு போனது, இதெல்லாம் எடுத்துட்டு போய் எதுக்கு? சும்மா இங்க இருக்கிறவங்களுக்கு பரபரப்பை கிளப்புவதற்காக. இங்க இருக்கிற செய்திகளை வந்து உடனுக்குடன் செய்திகள்லாம் போடுவாங்கல்ல, துரைமுருகன் வீட்டுக்குள் கடப்பாறையுடன் நுழைந்த அமலாக்கத்துறை அப்படின்னு போடுவாங்க. இந்த செந்தில்வேல் வீச்சு போன்ற நபர்கள்லாம் கோடாலியுடன் குதூகலமாக அமலாக்கத்துறை செயல்பாடு அப்படின்னு எழுதுவாங்க. அதே போல கோடாலியை வைத்து மிரட்டினார்கள், சுத்தியலை வைத்து தட்டினார்கள் அப்படின்னு இவங்க தலைப்பு போடுறதுக்காக, இந்த மீடியாவோட பப்ளிசிட்டியை கிரியேட் பண்றதுக்காக, அவங்களோட டிஆர்பி ஏத்துறதுக்காக அங்கிட்டு ஒரு நாடகம் கோடாலியை தூக்கிட்டு போறாங்க. எனக்கு என்னமோ அந்த கோடாலியை தூக்கிட்டு போனவரை பார்த்தா உண்மையிலுமே அவர் அமலாக்கத்துறை அதிகாரியா, அவர் யாருன்னே தெரியல. அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவங்க கீழே வேலை செய்யறதுக்கு ஆட்கள் வச்சுக்கலாம், அதுல வந்து எந்த ஆட்சேபனையும் இல்லை, அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வைங்க. ஆனா கோடாலி எடுத்துட்டு போறவரு கதவை உடைச்சு பார்க்க போறாங்க, இது லாக்கரை உடைச்சு பார்க்க போறாங்க அப்படின்னு செய்திகள் பரபரப்பா பேசப்பட்டுச்சே தவிர ஒரு லாக்கர் கூட உடைக்கப்படலை. அங்க இருந்து எந்த ஆவணமும் கைப்பற்றப்படலை, எந்த பணமும் கைப்பற்றப்படலை அப்படின்னு அமலாக்கத்துறை அந்த மாவட்ட செயலாளர்கிட்ட எழுதி கையெழுத்து வாங்கிக்கிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இதுதான் துரைமுருகன் வீட்டில் நடந்தது. ஆனா இதுக்கு பின்னாடி பேக்கரி டீலிங் இருக்குமோ? ஏன்னா நேற்று இங்க ரைடு நடக்குது, அங்க போய் ஆளுநரை சந்திக்கிறாரு அப்பாவு. அப்ப ரெண்டு பேருக்கும் தொடர்பு இல்லாம இருக்குமா? இந்த ரெண்டு சம்பவத்துக்கும் தொடர்பு இல்லாம இருக்குமானா ரெண்டு சம்பவத்துக்கும் தொடர்பு உண்டு. ஆளுநரை போய் விஜய் சந்திச்சிட்டாருன்னா அவர் சங்கி, ஆளுநரை போய் annamalai சந்திச்சிட்டாருன்னா அவர் சங்கி, ஆளுநரை போய் வேற யாராவது தலைவர்கள் சந்திச்சிட்டாங்க அப்படின்னா அவர்கள் சங்கி. அப்ப அப்பாவு போய் சந்திச்சிருக்காரு, அப்பாவு சங்கியா? சங்கி சட்டமன்றம் தான் தமிழ்நாட்டில் நடக்குதா? அவர் தானே சட்டப்பேரவையினுடைய தலைவர். சட்டப்பேரவை தலைவருக்கு வந்து நேரடியா போய் இவரை ஏன் பார்க்கணும், ஆளுநரை ஏன் பார்க்கணும்? அதுவும் அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் போய்கிட்டு இருக்கும் பொழுது, துரைமுருகன் வீட்டில் ரைடு போயிட்டு இருக்கும் பொழுது, திமுகவை நசுக்கும் பொழுது, திமுகவை பிதுக்கும் பொழுது, திமுகவை உட்கார வச்சு கொட்டும் போது நீங்க ஏன் போய் பார்க்கணும்? அப்ப இதுல இருந்தே தெரியுது முழுக்க முழுக்க பேக்கரி டீலிங். அமலாக்கத்துறை சோதனை என்பது இந்த முறை வந்திருக்கிறது வெறுமன கண் துடைப்புக்காக. இந்த அண்ணா பல்கலை விவகாரத்தை திசை திருப்பி மடைமாற்றி கண் துடைப்புக்கு சும்மா ஒரு அமலாக்கத்துறை ரைடு. அப்ப கிங்ஸ்டன் கல்லூரியில இப்ப போய்கிட்டு இருக்கு. அந்த கிங்ஸ்டன் கல்லூரியில் அமலாக்கத்துறையினுடைய அந்த சோதனையின் முடிவுல தெரிய வரும். ஆனா இதுல எனக்கு என்னமோ எங்கேயோ ஒரு இடத்துல லூப் ஹோல் இருந்து அந்த லூப் ஹோல்ல கதிரானந்தோ அல்லது அமைச்சர் துரைமுருகனோ மாட்டிக்குவாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. ஏன்னா செந்தில் பாலாஜி வந்து மாற்றுக் கட்சியிலேருந்து இங்க வந்தவர். அவருக்காக வீடியோலாம் போட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிறைய பேசியிருந்தார். நீங்க வந்து இப்படி நசுக்கி பாக்குறீங்க, சீண்டி பாக்குறீங்க, நோண்டி பாக்குறீங்க அப்படின்லாம் ஒரு யூடியூபர் போல இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் உட்காந்து பேசிட்டு இருந்தார். ஆனா இன்னைக்கு கதிரானந்துக்கு ஒரு பாதிப்பு வந்தாலோ, மோஸ்ட் சீனியர், தன்னுடைய பேரனுடைய அமைச்சரவையில கூட நான் அடிமையா இருப்பேன், நான் அமைச்சராகவே நான் இருப்பேன்னு சொன்ன இந்த உத்தமர், இந்த துரைமுருகன் அவர்கள் மீது ஒருவேளை நடவடிக்கை எடுத்தா என்ன ஆகும்? இதுக்கு பின்னாடி அமலாக்கத்துறை நோண்டலாம்ல. சரி, இந்த பணம் கொடுத்த விவகாரத்துல இருநூறு ரூபா நோட்டு வச்சிருந்ததுல உங்க மேல குற்றச்சாட்டு இல்லை, சரி விட்டுருங்க. ஆனா தமிழ்நாடு முழுக்க நடக்கின்ற மணல் கொள்ளையில துரைமுருகன் அவர்களுக்கு பங்கு போகுதுன்னு நான் சொல்லலைங்க, திருச்சி சூர்யாவுடைய சூர்யான்றவர் திருச்சி எம்பி சிவாவுடைய பையன் சூர்யா சிவா, அவரு தான் சொல்லியிருக்கிறார், அமைச்சர் துரைமுருகனுக்கு மாதம் மாதம் அறுநூறு கோடி ரூபாய் கப்பம் கட்டுறாங்க. தமிழ்நாடு முழுக்க நடக்கின்ற இந்த மணல் குவாரிகள்ல கல் குவாரிகள்ல இருந்து திமுகவினுடைய தலைமை, அதுவும் குறிப்பாக கனிம வள பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கிற துரைமுருகனுக்கு பங்கு போச்சுன்னு திருச்சி சூர்யா சிவா தான் சொல்றாரு. அப்ப அந்த விசாரணை கூட தோண்டப்படலாம்ல. அவர் என்னதான் பாஜக இருந்து வெளியே வந்துட்டாலும் இன்னைக்கு annamalai க்கு எதிராக, அண்ணன் சீமானுக்கு எதிராக, மற்ற அரசியல் கட்சிகளுக்கு எதிராக, விஜய்க்கு எதிராக இப்படி உட்காந்து நாக்கு மேல பல்ல போட்டு அவன் பாட்டு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தாலும் அவனுக்குன்னு ஒரு அந்த இது இருக்குல்ல, மதிப்பு இருக்குல்ல, அந்த மதிப்பை பயன்படுத்தி அமலாக்கத்துறை அந்த விசாரணையை தோணுனா என்ன நடக்கும்? கட்டாயம் அமைச்சர் துரைமுருகன் ஜெயிலுக்கு போற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எங்க அண்ணன் சூர்யா சிவா வந்து உண்மையை மட்டும் தான் பேசுவாப்ல. இந்த விஷயத்துல அவர் பொய் சொன்னார் அப்படின்ட்டு அப்புறம் அண்ணன் சீமான் விஷயத்துல அவர் உண்மையை சொன்னாரு, annamalai விஷயத்துல அவர் உண்மையை சொன்னாரு அப்படின்னு சொல்றது ஏற்புடையதா இருக்காது. அது உண்மையாக இருந்தா இதுவும் உண்மையா தானே இருக்கும். அமைச்சர் துரைமுருகன் அறுநூறு கோடி பணம் வாங்கியிருப்பாரு அப்படிங்கிறது உண்மையாக இருக்க போய் தானே சூர்யா சிவா சொல்றாப்ல. அப்ப சூர்யா சிவா தெரியாத கூமுட்டை, அவன் ஒரு பைத்தியக்காரன், அவன் ஒரு மெண்டல்னு திமுக காரங்க இப்ப சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அவன் உண்மையை பேசுறவன் இப்பயும் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அந்த கோணத்திலையும் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தினா இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கை. எது எப்படியோ கடைசியில ஆக மொத்தம் திமுகங்கிற அந்த கட்சி நாசமா போனாச்சு. நேற்று காலையில இருந்து பரபரப்பா அமலாக்கத்துறை ரைடு வந்துருச்சு. ஐயோ திமுகவை நசுக்க போறாங்க, திமுகவை பயமுறுத்துவதற்காக, அச்சுறுத்துவதற்காக, அவங்களுக்கு வந்து கூட்டணி இதுக்கு வந்து படிய வைப்பதற்காக, முட்டி போட வைப்பதற்காக, மண்டியிட வைப்பதற்காக அப்படின்னாங்க. என்னடா இது, திமுகவை மண்டியிட வைக்கிறதுக்கு அமலாக்கத்துறை நேரடியாக இறங்கிடுச்சா? சரி எங்கடா போனாங்கன்னு பார்த்தா அமைச்சர் துரைமுருகன் வீட்டுக்கு போனாங்களாம். துரைமுருகன் வீட்டில் யார் இருக்கா? அவர் இல்லை. வேலூர்ல இருக்கிற துரைமுருகன் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. ஏன் சென்னையில் இருக்கிற அவருடைய அமைச்சரவை பங்களாக்கு போயிருக்கலாம், சென்னையில் அவருக்கு நிறைய வீடு இருக்கு அங்கே போயிருக்கலாம், இல்ல காட்பாடியில் ஒரு வீடு இருக்கு அங்கே போயிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு வேலூர்ல இருக்கிற அவருடைய வீடு, ஏன்னா பூட்டின வீடு, பூட்டின வீட்டு சாவி அங்கே இல்லை யாருக்கிட்டையும், ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட இருந்திருக்கு. சரி கதிரானந்தாவது வீட்டில் இருப்பாரு அப்படின்னு பார்த்தா கதிரானந்த் நாடாளுமன்றத்தில் அவர் ஆற்றிய உரையில டயர்டாகி போய், ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்காக பாராளுமன்றத்தில், அதுவும் குறிப்பாக வேலூர் நாடாளுமன்றத்துக்காக தன் உயிரை பணயம் வைத்து நாடாளுமன்றத்தில் போய் பேசி அங்கே பல கருத்துக்களை முழங்கி டயர்டாகி அவர் துபாய்க்கு இன்ப சுற்றுலா போயிட்டாப்ல. அப்ப வீட்டில் யாருமே இல்லை, யாருமே இல்லாத வீட்டில் சோதனை செய்யறதுக்கு அமலாக்கத்துறை போய் நிக்குது. அந்த வீட்டு வாசல்ல இரநூறு முந்நூறு ஊபிஸ்ங்க போய் உட்காந்துக்கிட்டு அங்கே கொசு மருந்து அடிச்சுக்கிட்டு, டேய் இதெல்லாம் நாடகம் மாதிரி தெரில. அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அப்பாவுங்க சபாநாயகர் வந்து சட்டமன்ற பேரவை தலைவர் அவர் போய் ஆளுநரை சந்திக்கிறாரு. அதே நேரத்தில் இங்கே அமலாக்கத்துறை ரெய்டு வருது. இதெல்லாம் பார்த்தும் நாங்கெல்லாம் வந்து திமுக மீது பாஜக வந்து அமலாக்கத்துறையை வச்சு அப்படி ரொம்ப டார்கெட் பண்ணி ஃபோக்கஸ் பண்றாங்க, பயமுறுத்துறதுக்காக, அச்சுறுத்துறதுக்காக அப்படின்னு நாங்கள் நம்பணும். ஏண்டா தமிழ்நாட்டு மக்களை பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ கூமுட்டையா தெரியுது. எல்லாம் பேக்கரி டீலிங். அண்ணா பல்கலை விவகாரத்தை திசை திருப்புறதுக்கு அமலாக்கத்துறை ரெய்டை விட்டா இப்போ எல்லாரும் அதை பேசிக்கிட்டு இருப்போம். கோடாலியோடு வீட்டுக்குள்ள போனாங்க, சுத்தியலோட வீட்டுக்குள்ள போனாங்க, கடப்பாறையோட வீட்டுக்குள்ள போனாங்க, லாக்கரை உடைக்க முயற்சி செய்தார்கள் அப்படின்னு இதை நம்ம பேசிட்டு இருக்கோம்ல. அந்த அந்த யார் அந்த சாருங்கிறத மறந்துட்டோம்ல.